அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
தளபதி தளபதி
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்க பார்த்தது இல்ல. தமிழ்நாடே தம்பிச்சு போச்சு.
என்ன கொடுமை சரவணன்.
நேத்து நைட் அறிவிச்சாரு, இங்க தமிழ்நாடே பக்கத்துல அந்த அருந்து போச்சு, அருந்து போச்சுன்னு சொல்லலாம்.
பைத்தியங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே மாதிரி ஒரு கூட்டம் கூடம், தளபதி அரியணையில உட்காரு, இதுக்கு மேல லாக்அப் டெட்டு வராரு. இனிமேட்டு வந்தாக்கா எங்க தளபதி விஜய் அண்ணன் பார்த்து சும்மா இருக்க மாட்டாரு.
யாருங்க உனங்க? ஒரு கட்சிக்குள்ள தற்கொலைங்க இருந்தா பரவாயில்ல, கட்சி முழுக்க தற்கொலைங்களாவே இருக்கே.
தளபதி வந்து நின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணையில உட்கார போறாரு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எம்ஜிஆர் எப்படி பத்துக்குனா ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பாரு. கூட்டம் இல்ல, தமிழக வெற்றி கழக கூட்டம். இப்பயும் சொல்றேன், நாளை நமது வெற்றியா நமது.
டேய் யாரா நீங்க?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என் பேர் வந்து என் கே பாலாஜி. நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா
ஃபேன்ஸ். நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கி இருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன்.
குடிகார பையன், குடிகார பையன் இன்னைக்கு குடிச்சிருக்காரு, என்ன என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, உங்களை பேசினாலே சிரிப்பு வருது.
குரலற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர்.
இவர் பேசினாலும் இடம் தெரிக்கும், தீ பிடிக்கும். இப்ப பாருங்க பேச்சு. ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அதுல ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு. அதுல ஜெயராஜ்ன்ற பேர் என்ன சொன்னார் தெரியுமா?
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ், ஜெபராஜ் பென்னிக்ஸ்,
ஜெபராஜ் ஜபம் பண்றாங்க. ஐயா கர்த்தரே,
உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
நம்ம கிட்ட என்ன இல்ல, மனசுல நேர்மை இல்ல, கரைபடியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இல்ல.
லோகத்தில் யோக்கியன்னு ஒரு ஆள் உண்டெங்கில் அது பாலக்காட்டு மாதவனான்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
நம்ம வீட்டு வீட்டுக்கு வரி கட்டுருவோம்.
வரியா? என்ன சொல்லி கேக்குறது?
கோவில் கட்ட போறோம்னு வரி கேட்போம். கொடுத்தாங்கன்னா நெட்டுக்கு வசூல் பண்ணி ஒரு வாரத்தை ஓட்டலாம்ல.
அருமையான ஐடியா வரட்டா.
சொல்றேன்.
நான் மேட்ருக்கு வர்றேன்.
பிஜேபியில இருந்து வரோம்.
பிஜேபியில இருந்து வரோம்.
இத புடிங்க, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. மூணு வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
பிஜேபி மாவட்ட செயலாளர் நான்.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா.
இது முருகர் கோவில் மாநாடு, முருகன் பக்தர் மாநாடு மதுரையில நடக்குது, சரிங்களா? பிஜேபி சார்பா முந்நூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா.
தான தர்மம் பண்றது ஒண்ணும் தப்பு இல்ல, ஆனா அதை உழைச்சு ஓங்காசல் பண்ணணும்.
பிஜேபி சார்பா முந்நூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவுல கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க, சரிங்களா? பிஜேபி சார்பா முந்நூறு வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா. அதனால மாவட்ட அளவுல கலெக்ஷன் உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க.
ஆத்தாடி ஆத்தாடியாவது காத்தாடியாவது வக்கல்ல வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை என்னடா இப்படி எத்தனை பேரை கிளம்பிறீங்க?
இவர் ஒருத்தர் தான்.
ஆன்மீகத்துக்காக அந்த முருக பக்தர்கள் மாநாட்டம் நடத்துறோம், வசூல் பண்ண போறாங்க. போற இடத்துல ஒரு பணிவா கேட்கணும் இல்லைங்களா?
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
சாப்பாடு போட போறோங்க, வண்டி எல்லாம் அதுக்கு ஏற்பாடு பண்ண போறோங்க, அதனால உங்களால முடிஞ்ச தொகையை கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கோ அப்படின்ட்டு பணிவா கேட்கறது எப்படி இது? நாங்க பிஸ்கே ஜேபி கட்சி வந்திருக்கோம்பா.
முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்டை வச்சு பிச்சை எடுப்பாங்க, இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்கயா.
ஆக்சுவலி அர்ஜுன் சம்பத்ஜி பே
ஆஹா, கேட்கவே ஆனந்தமா இருக்கியா.
பேசினதுக்கு அப்புறம் பேசுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க் யாருக்குமே.
அந்த அளவுக்கு வீணா போனவங்க இவங்க. வீணா போனவங்க இல்ல, விவேகமானவங்க, விவேகம் விவேகமானவங்க.
அவருக்கு கொடுக்கப்பட்ட டாபிக்லயே எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும், it was like a master class on Hindu Dharma.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறேன்டா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.